Check check mic test mic test one two three one two three. அன்புடையீர், கதை ஒன்று கண்டோம், அதை உமக்கின்று சொல்வோம், கேட்டிருப்பீர்.
அரசியல்வாதிய நம்பி நம்ம ஓட்டு போட்டோம் தம்பி. அவன் கல்ல வித்தும் மண்ண வித்தும் சுவிஸ் பேங்குல குவிக்கிறான். ஓட்டு போடும் மதி கெட்ட ஆட்டு மந்த நாம தான். நோட்டு கட்ட பார்த்தா போதும் பல்ல காட்டி இழிக்கிறோம். நூறு கோடி செலவு செஞ்சு ஆட்சி செய்ய வந்தாங்க. லட்சம் கோடி ஊழல் செஞ்சு ஆட்டைய போட்டாங்க.
எத்தனை கூட்டங்கள் போட்டாலும் ஏதாவது ஒரு விஷயத்துக்காக ஒரு சில கூட்டங்கள் மட்டும் எப்பவுமே நினைவில் வச்சு பேசப்படுறது வழக்கம். அந்த வகையில் கனிமொழியோட தேர்தல் பிரச்சார கூட்டம் ஒன்றும் சேர்ந்துக்கிச்சு. தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் பக்கத்தில் நடந்த ஒரு பிரச்சார கூட்டத்தில் ஒரு சம்பவம் நடந்தது. அந்த சம்பவம் பல வகையில் விமர்சனங்களுக்கு உள்ளாகி இருக்கு. ஏரியூருங்கிற கிராமத்தில் நடந்த கூட்டத்தில் திடீர்னு ஒரு பெண் எழுந்து, இந்த பகுதியில் தாழ்த்தப்பட்டவங்களை ஒதுக்கி வைக்கிறாங்க, உங்களை வரவேற்கும் போது ஆரத்தி எடுக்கக்கூட உயர்ஜாதியை சேர்ந்த பெண்களுக்கு தான் அனுமதி, எங்களை ஒதுக்கிட்டாங்கன்னு கண்ணீர் மல்க பேசினாரு. உடனே கனிமொழி ஓடி வந்து அந்த பெண்ணை கட்டி அணைச்சி ஆறுதல் சொன்னாங்க.
மேடம் இந்த பக்கம் மேடம், கொஞ்சம் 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 பாருங்க மேடம்.
ஒடுக்கப்படுகிறோம், ஒதுக்கப்படுகிறோம் என்ற அந்த உணர்வு இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு இன்னும் இருக்கிறது என்ற அந்த நிலை இருக்கும் பொழுது நிச்சயமாக நம்முடைய பணி இன்னும் அதிகமாக செய்யப்பட வேண்டும் என்ற அந்த உணர்வு எனக்கு ஏற்படுகிறது. நிச்சயமாக வரக்கூடிய திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியாக இருக்கட்டும், எங்கள் இங்கே இருக்கக்கூடிய அத்தனை இயக்கத்தை சார்ந்த சகோதரர்களும் சகோதரிகளும் இந்த கண்ணீருக்கு நிச்சயமாக அந்த கண்ணீரை துடைப்பதற்காக நாங்கள் தொடர்ந்து பாடுபடுவோம்.
இந்த விஷயம் பரபரப்பா பேசப்பட்டதும் அதோட பின்னணி என்னங்கிற ஆராய்ச்சியில சிலர் இறங்கியிருக்காங்க. திமுகவுக்கு ஐடியா கொடுக்கிற கார்ப்பரேட் கம்பெனி செஞ்ச ஏற்பாடு தான் இந்த டிராமான்னு தகவல் வெளியாகி புது சர்ச்சையை கிளப்பியிருக்கு. திமுக கூட்டத்தில் ஆரத்தி எடுக்கிறதுக்கு தாழ்த்தப்பட்ட பெண்ணை அனுமதிக்கலைன்னா திமுக காரங்க தானே சாதி அரசியல் நடத்துறாங்க அப்படிங்கிற கேள்வியை எழுப்புறாங்க மற்ற கட்சிக்காரங்க. அப்படி சாதி அரசியல் செஞ்ச திமுக காரங்க மேல என்ன நடவடிக்கை அப்படின்னு விஷயம் வேற திசையில போக ஆரம்பிச்சிடுச்சு. பிள்ளையாரு பிடிக்க குரங்காய் முடிஞ்ச கதை மாதிரி ஒடுக்கப்பட்டவங்க ஓட்டுக்காக யோசிக்காம கார்ப்பரேட் கம்பெனி ஏற்பாடு செஞ்ச டிராமா பேக் ஃபயர் ஆனதால எப்படி டேமேஜை கண்ட்ரோல் செய்யறதுன்னு இப்போ யோசிச்சுட்டு இருக்காங்களாம். ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு விதமாக பிரச்சாரம் செய்யறத இப்போ தலைவர்கள் ஒரு வாடிக்கையாக வச்சிருக்காங்க. அந்த வகையில் கனிமொழிக்கு தருமபுரியில் கிடைச்சது படகு சவாரி. நிலக்கடலை பறிச்சுக்கிட்டு இருந்த பெண்கள் கிட்ட பேசி ஓட்டு வேட்டையாடின கனிமொழி அவங்களுக்கு ரோஜாப்பூ கொடுத்து சந்தோஷப்படுத்தினாங்க. அங்கே இருந்த ஒரு சின்ன பெண்ணுக்கு ஜாக்பாட் அடிச்ச மாதிரி கனிமொழி கிட்ட இருந்து ஒரு செல்போன் கிடைச்சது. அதே போல நெசவு தொழில் செய்யறவங்க கிட்ட பிரச்சாரம் செய்யும் போது நெசவாளர்கள் வாங்கின கடன்களை தள்ளுபடி செய்ய நடவடிக்கை எடுக்கிறதாகவும் வாக்குறுதி கொடுத்தாங்க.
போட்டு சொல்றோம், நீங்களே எங்களாட்ட ஒரு பெண்ணு கஷ்டத்தை கொஞ்சம் பார்த்து நீங்க செய்யுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நாங்க ஓட்டு போடுறோம். வணக்கம்மா. சொல்றேன் கவர்மெண்ட்.
நாங்க ஆரம்பத்துல இருந்து செய்யறோம். எம்எல்ஏ இருக்கிற வரையுமே அவரை வாழ்க்கை சொல்றோம். ஆனா தொழில் இல்லை, நல்லா வேலை செய்யறாங்க. ஆனா தொழில் இல்லைங்க மேடம். இந்த மாதிரி சின்ன பிள்ளைங்களுக்கு எதுனா பார்த்து நீங்க செய்யுங்க.
இங்கே இருக்கக்கூடிய அந்த தறிகளை எல்லாம் பார்க்கும் பொழுதே வருத்தமாக இருக்கிறது. பல உடைந்து பழுதுபட்டு இருக்கக்கூடிய நிலை, சிலந்தி வலை பின்னி தறிகள் பயன்படுத்த முடியாத நிலையிலே இருப்பதையெல்லாம் பார்க்க முடிகிறது. திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி வந்தவுடன் தலைவர் கலைஞர் அவர்களுடைய ஆட்சியிலே இந்த கூட்டுறவு சங்கம் எப்படி சிறப்பாக செயல்பட்டதோ அதே போல மறுபடியும் செயல்படுவதற்கான அத்தனை முயற்சிகளையும் எடுப்போம்.
கொங்கு மண்டலத்துல கனிமொழி பிரச்சாரம் செஞ்ச நேரத்துல தூத்துக்குடியில முதலமைச்சர் பிரச்சாரம் செஞ்சாரு. எம்ஜிஆரை பெரியப்பான்னு சொல்ற ஸ்டாலின் அவரை கட்சியில இருந்து நீக்கினப்போ என்ன செஞ்சாருன்னு கேட்டாரு.
இப்பொழுதுதான் அவருக்கு தெரிகிறது பெரியப்பார் என்று. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை திரு ஸ்டாலின் பெரியப்பா என்று பேசுகிறார். அந்த பெரியப்பாவை எப்படி கட்சியிலிருந்து நீக்கினீர்கள்? எப்படி கட்சியிலிருந்து நீக்கினீர்கள்? அப்பொழுதெல்லாம் பெரியப்பா அவர்களுக்கு ஞாபகம் வரவில்லை. பதவி, அதிகாரம் அப்படி வேண்டுமென்றால் யார் பேரை வேணாலும் சொல்லுவார்கள்.
எம்ஜிஆர் சட்டமன்றத்தில் பேசினப்போ திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் நடந்துகிட்ட விதத்தையும் அவர் விலாவாரியா எடுத்து சொல்லி எம்ஜிஆர் விசுவாசிகளை உசுப்பேத்தினாரு.
இன்றைக்கு பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சட்டமன்றத்திலே பேசிக் கொண்டிருக்கின்ற பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த அப்பொழுது இருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர்கள் அவருடைய மைக்கை பிடுங்கி அவர் பேச விடாமல் தடுத்து அவர் மீது செருப்பை விசிறி அதற்கெல்லாம் பொருட்படுத்தாமல் பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் தொடர்ந்து சட்டமன்றத்தில் பேசி அவர் வெளியிலே வருகின்ற பொழுது மீண்டும் இந்த எம் ஜி ராமச்சந்திரன் சட்டமன்றத்திலே நுழைகின்ற பொழுது மக்களுடைய ஆதரவை பெற்று முதலமைச்சராக நுழைவேன் என்று சபதம் ஏற்றார். அதே போல அப்பொழுது நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலிலே பெரும்பான்மை இடங்களிலே வெற்றி பெற்று தமிழகத்துடைய முதலமைச்சராக சட்டமன்றத்தில் நுழைந்தார்.
அதே மாதிரி ஜெயலலிதா எதிர்க்கட்சி தலைவராக இருந்தப்போ திமுக அமைச்சர்களும் எம்எல்ஏக்களும் நடந்துகிட்ட விதத்தையும் மறுபடி ஞாபகப்படுத்தி அதிமுக தொண்டர்களை சூடேத்தினாரு.
அதே போல இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கின்ற காலகட்டத்திலே நானும் சேவல சின்னத்திலே வெற்றி பெற்று அம்மாவுடைய பணியாற்றக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. இதே புரட்சி தலைவி அம்மா அவர்கள் சட்டமன்றத்திலே எழுந்து பேசுகின்ற பொழுது அதற்கு எதிர்வரிசையிலே இருந்த திரு கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்தார்கள். அவர் வரிசையிலே அனைவரும் திமுக அமைச்சர்கள் அமர்ந்திருந்தார்கள். அதற்கு பின்னாலே திராவிட முன்னேற்றத்துடைய சட்டமன்ற உறுப்பினர் அமர்ந்திருந்தார்கள். இதே புரட்சி தலைவி அம்மாவுக்கு பிறகு பின்னாலே நாங்கள் அமர்ந்திருந்தோம், அதிமுக சட்டமன்ற உறுப்பினர். ஆக புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் எழுந்து பேச முயற்சி செய்ததுதான். உடனடியாக திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர்கள் எல்லாம் அம்மா மீது புத்தகத்தை வீசி எறிந்தார்கள். சில அமைச்சர்கள் அம்மாவுடைய தலைமுடியை பிடித்து இழுத்தார்கள். அம்மாவை சில பேர் அடித்தார்கள். எங்கே ஒரு முதலமைச்சர் அமர்ந்து கொண்டிருக்கின்றார், சட்டம் இயற்ற மாமன்றம் சட்டமன்றம், அந்த சட்டமன்றத்திலே எதிர்க்கட்சி தலைவருக்கே பாதுகாப்பு இல்லை என்றால் இவர்களெல்லாம் ஆட்சிக்கு வந்தால் நாட்டு மக்கள் நிம்மதியாக வாழ முடியுமா? வாழ விடுவார்களா?
இப்படி நடந்துகிட்டவங்க ஆட்சிக்கு வந்தால் நாட்டு மக்கள் நிம்மதியாக வாழ முடியுமா அப்படின்னு கேள்வி கேட்டாரு.
இவர்களெல்லாம் நான் இவர்களெல்லாம் எதிர்காலத்திலே ஆட்சி அதிகாரத்திலே கையிலே கொடுத்தால் நாடு தாங்குமா என்பதை
திமுக ஆட்சி காலத்தில் சட்டம் ஒழுங்கு எங்கே போயிருந்ததுன்னு கேட்ட முதலமைச்சர் திமுக சம்பந்தப்பட்ட குற்ற வழக்குகளை எல்லாம் பட்டியல் போட்டாரு.
சட்ட ஒழுங்கு பற்றி தமிழ்நாட்டிலே சட்ட ஒழுங்கு சரியில்லை என்று உங்களுடைய ஆட்சி காலம், திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலம், திராவிட முன்னேற்ற கழகத்திலே அன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக தலைவராக இருந்த திரு கருணாநிதி அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலகட்டத்திலே நான் சொன்ன நிகழ்வெல்லாம் நடைபெற்றதே. அப்பொழுதெல்லாம் சட்டம் ஒழுங்கு எங்கே போய்விட்டது எண்ணி பார்க்க வேண்டும்.
சசிகலாவை பத்தி இப்ப எல்லாரும் தைரியமா விமர்சிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. திருச்சியில பேசின அமைச்சர் வெல்லமண்டி நடராஜன் சசிகலா எந்த இயக்கத்துல இருக்காங்கன்னே தெரியலன்னு சொல்லிட்டாரு. அதிமுக ஆட்சியை யாராலும் அசைக்க முடியாதுன்னோ அவங்க கட்சிக்குள்ள கருத்து வேறுபாடு அப்படிங்கிறதே கிடையாதுன்னு சொல்லி எல்லாரையும் புல்லரிக்க வச்சாரு வெல்லமண்டியாரு.
இணையறதுக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொல்லி சொல்லியிருக்கீங்க. எந்த அடிப்படையில் சொல்றீங்க? இது மேலிடம் தலைமையில சொன்னதா இல்லை உங்களோட கருத்தா?
அதற்கு என்று எங்களுக்கு என்று தலைமை இருக்கிறது. தலைமை எவ்வாறு அறிவுறுத்துகிறதோ செயல்படுகிறதோ அதற்கு கட்டுப்பட்டு நடக்க வேண்டியது சாதாரண தொண்டன் முதல் உயர்ந்த பதவியில் இருக்கின்ற அத்தனை பேரும். அந்த வகையிலே தான் நாங்கள் ஒன்றுபட்டு இருக்கிறோம்.
எந்தவித திட்டங்களும் வந்து மக்களுக்கு போய் சேரல, அதனாலதான் விளம்பரப்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லி தினகரன்.
எந்தவித திட்டங்களும் மக்களுக்கு போய் சேரவில்லை என்பதை எதிர்வருகின்ற தேர்தல் பறைசாற்றும். அதற்கு டிடிவி கருத்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மக்களை சந்திப்போம், மக்கள் அளிக்கின்ற தீர்ப்பை ஏற்றுக்கொள்வோம்.
சசிகலா அரசியலை சாதிக்க முடியுமா வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில்?
தனி நபர்களை பற்றி நான் விமர்சனம் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் முதலில் எந்த இயக்கத்தில் இருக்கின்றார் என்பதை தெரிந்து கொண்டு அதற்கு நான் கருத்து சொல்ல விரும்புகிறேன்.
விருதுநகர் மாவட்டம் சூலக்கரையில் பாரதிய ஜனதா கட்சியோட பூத் கமிட்டி மாநாடு நடந்துச்சு. இதுல பேசின நயினார் நாகேந்திரன் ரெண்டு நாள் முன்னால தமிழகம் வந்த பிரதமரை வரவேற்க டாக்டர் கலைஞரோட போனதா சொல்லி எல்லாரையும் அதிர வச்சாரு. அப்புறம்தான் தெரிஞ்சது மாநில தலைவர் முருகனோட பேருக்கு பதிலா தப்பா சொல்லிட்டாருன்னு.
தெரிஞ்ச விஷயத்தை சொன்னார். நான் நடந்த விஷயம் இது உண்மையான விஷயம். ஸ்டாலின் மட்டுமல்ல, அவ அப்பா கலைஞரே பள்ளிக்கூடத்துல படிக்கும் போது நம்ம எல்லாம் இப்ப வந்தே மாதரம் சொல்ற போது வந்தே மாதரம் வந்தே மாதரம் சொல்லுங்கன்னு எல்லா பிள்ளைகளும் சத்தம் போட்டு பேசியிருக்கிறாங்க. எல்லா பிள்ளைகளும் வந்தே மாதரம் வந்தே மாதரம்னு சொல்லியிருக்கு. இறந்து போன டாக்டர் கலைஞர் மட்டும் என்ன தெரியுமா சொன்னார்? சின்ன வயசுல அவர் சொன்ன மந்திரம் என்ன தெரியுமா? வந்தே ஏமாத்துவோம் வந்தே ஏமாத்துவோம்னு சொன்னார். மகன் என்ன சொல்லுவார்? தோத்திரன்னு தான் சொல்லுவார். ஆக வந்தே மாதரத்தை வந்தே ஏமாத்துன்னு சொல்லி தன்னுடைய ஆயுள்நாள் முழுவதும் தமிழக மக்களை ஏமாற்றிய தலைவர் டாக்டர் கலைஞர் அவர்கள். ஆனால் வந்து பிரியாணி கடையில சாப்பிட்டுட்டு பிரியாணி கடையில சாப்பிட்டுட்டு பில்லு கொடுக்காம கேட்டதுக்கு அடிக்க போற கூட்டம் தான் திராவிட முன்னேற்ற கழக கூட்டம் என்பதை யாரும் மறந்துவிட முடியாது. நேற்று இரண்டு தினங்களுக்கு முன்னால் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சென்னையிலே விமான நிலையத்திலே வந்து இறங்கினார்கள். நானும் பிரபு சீனிவாசனும் டாக்டர் கலைஞர் அவர்களும் நம்ம டாக்டர் கலைஞர் நம்ம டாக்டர் முருகன் அவர்களும் கலைஞர் மாதிரி டாக்டர் முருகன் அவர்களும் போய் வரவேற்க போனோம்.
தமிழகத்தில் பாரதிய ஜனதா மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்குன்னு சொன்னாரு அந்த கட்சியோட மாநில தலைவர் முருகன். ஆனா அந்த மாற்றம் என்னங்கிறத மட்டும் தெளிவுபடுத்தாம விட்டுட்டாரு.
வெற்றி மாநாடாக மாறக்கூடிய நாள் வருகிற சட்டமன்ற தேர்தல். சகோதரர்களே, தமிழ்நாடு பாரதிய ஜனதா கட்சி இன்றைக்கு தமிழக முழுவதும் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை, அரசியலில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது.
வழக்கம் போல திமுக மேலையும் காங்கிரஸ் மேலையும் குற்றச்சாட்டுகளை அடுக்கினாரு பாரதிய ஜனதா தமிழக தலைவர் முருகன். தமிழர்கள் முன்னேறக்கூடாதுன்னு திமுக நினைக்கிறதா சொன்னாரு. ஆனா திமுக நினைக்கிறத இவர் எப்படி கண்டுபிடிச்சாருங்கிற விஷயத்தை மட்டும் வெளியே சொல்லாம ரகசியமா வச்சுக்கிட்டாரு.
பாரதிய ஜனதா கட்சி தமிழகம் முன்னேறணும்னு நினைக்கிறோம். ஆனா திராவிட முன்னேற்ற கழகம் என்ன நினைக்கிறாங்க? தமிழ்நாடு முன்னேறக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. திராவிட முன்னேற்ற கழகம் தமிழருக்கு எதிரானது, தமிழ் கலாச்சாரத்திற்கு எதிரானது, தமிழ் பண்பாட்டுக்கு எதிரானது, தமிழ் கடவுள்களுக்கு எதிரானது, இந்து கடவுள்களுக்கு எதிரானவர்கள்.
மதுரை சிம்மக்கல்லுல அமைக்கப்பட்டிருக்கிற முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியோட வெண்கல சிலையை திறந்து வச்சு பேசின ஸ்டாலின், சென்னையில கருணாநிதி நினைவிடத்துக்காக போராடின மாதிரி மதுரையில கருணாநிதியோட சிலை அமைக்கவும் பெரிய சட்ட போராட்டம் நடத்த வேண்டி இருந்ததா சொன்னாரு.
தளபதி அவர்கள் சுட்டிக்காட்டியதைப் போல இதற்கு பல இடையூறுகள் இருந்தன. ஆனால் அந்த இடையூறுகள் எல்லாம் மீறி தடைகளை எல்லாம் கடந்து திறந்து வைத்திருக்க முடியுமா என்ற ஒரு கேள்விக்குறி இருந்தது. முடியும் என்று நாம் நினைத்து கொண்டிருந்தோம். இருந்தாலும் எப்படி தலைவர் கலைஞருடைய நினைவிடத்தை நீதிமன்றத்தின் மூலமாக பெற்றோமோ அதே போல இந்த சிலையும் இந்த இடத்துல நீதிமன்றத்தின் மூலமாக பெற்று அனுமதி பெற்று இதை நிறுவியிருக்கிறோம். தமிழகத்திலே பல்வேறு இடங்களில் தலைவர் கலைஞருடைய சிலை திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. முதன் முதலில் அண்ணா அறிவாலயத்தில் திறந்து வைக்கப்பட்டது. சென்னையில் அவருடைய மூத்த பிள்ளையாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய முரசொலி அலுவலகத்தில் திறந்து வைக்கப்பட்டது இரண்டாவதாக. அதை தொடர்ந்து தலைவர் கலைஞருடைய குருகுலமாக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய ஈரோட்டில் திறந்து வைக்கப்பட்டது. அதற்கு பின்னால் அண்ணன் அண்ணன் என்று கடைசி வரை தன்னுடைய உயிர் மூச்சு பிரிகிற வரையில முழங்கிக் கொண்டிருந்த தன்னுடைய அண்ணா பிறந்த மண்ணில் காஞ்சிபுரத்தில் திறந்து வைக்கப்பட்டது. அதற்கு பின்னால் ஓரிரு இடங்களில் நம்முடைய தலைவர் கலைஞருடைய சிலை திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவைகளெல்லாம் தனிப்பட்ட முறையிலே தனியார் இடத்திலே எந்தவித அனுமதியும் பெற முடியாத நிலையில அந்த சிலைகளை எல்லாம் நமக்கு சொந்தமான இடங்களில் அந்த காரியத்தை நாம் செய்து முடித்தோம். ஆனால் மதுரையில் எப்படியாவது வைத்திட வேண்டும் என்று கருதி அரசு எவ்வளோ தடை போட்டாலும் நாம் நீதிமன்றத்தை நாடினோம், நியாயம் கேட்டோம். அந்த நியாயம் நமக்கு கிடைத்திருக்கிறது. எப்படி தலைவருடைய கலைஞருடைய நினைவிடத்திற்கு நியாயம் கிடைத்ததோ அதேபோல் இந்த மதுரையிலும் அமைவதற்கு நியாயம் கிடைத்திருக்கிறது.
கூட்டணி ஆட்சி பத்தி சில கட்சிகள் பேச தொடங்கி இருக்கிற நேரத்துல அண்ணாவோட தத்துவத்தை சொல்லி கூட்டணி கட்சிகளுக்கெல்லாம் ஸ்ட்ராங்கா ஒரு மெசேஜும் கொடுத்தாரு திமுக தலைவர்.
அடுத்து நடக்க இருக்கக்கூடிய தேர்தலுங்கிறது வெறும் ஆட்சி மாற்றத்திற்கான தேர்தல் மட்டும் இல்லை, கொள்கை மாற்றத்திற்கான தேர்தல், லட்சிய மாற்றத்திற்கான தேர்தல். கொள்ளை கூட்டத்துக்கிட்ட ஆட்சி பறிக்கப்படணும், கொள்கைவாதிகள் ஆட்சியை கைப்பற்றணும், கொத்தடிமைகள்கிட்ட இருந்து ஆட்சியை பறிக்கப்படணும், லட்சியவாதிகள்கிட்ட ஆட்சி ஒப்படைக்கப்படணும். அதற்கான தேர்தல் தான் இந்த தேர்தல். நாம் தத்துவத்தின் அடிப்படையில், அந்த கொள்கையின் அடிப்படையில் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். என்னை சந்திச்சு பேட்டி எடுக்கிற ஊடகங்கள்கிட்ட திமுக கூட்டணி என்பது தேர்தலுக்கான கூட்டணி அல்ல, அது கொள்கை கூட்டணி என்று நான் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன்.
அதிமுக அமைச்சர்கள் எல்லாம் அதிகமா பேசுறதை விட செயல்ல தீவிரமா இருக்காங்க. அங்கங்க நலத்திட்ட உதவிகள் அப்படிங்கிற பேர்ல தாராளமா உதவிகளை வழங்கி சைலண்டா ஓட்டு வேட்டை ஆடிட்டு இருக்காங்க அதிமுக அமைச்சர்கள்.